எழுத்தாளர் ஹர்ஷகுமார் அவர்களின் பத்திக்கிச்சி பத்திக்கிச்சி பெண்ணே, அத்தியாயம் 39. ஆடலுக்கு பார்வதியை பார்க்கும்போது தனது தந்தையை பார்ப்பது போல இருந்தது. போகும் வழியில்தான் அவளின் வீடு இருப்பதால் வேகமாக வீட்டிற்கு ஓடி சென்று தனது தாய் தந்தையை பார்த்துவிட்டு தான் சென்றாள். ஆடல் காலர் வைத்த சுடிதார் போட்டு இருப்பதால் தாலியை மறைக்கும் அவசியம் அன்று இல்லை. நெற்றி வகுட்டில் பொட்டும் வைக்காமல் தான் வந்திருந்தாள். வீட்டில் யாரேனும் கேட்டால் காலேஜ் செல்லும் அவசரத்தில் மறந்துவிட்டேன் என சமாளித்துக் கொள்ளலாம் என நினைத்திருந்தாள். ஆனால் ஆடலுக்கு தெரியவில்லை அதை பற்றி யாரும் கேட்கப் போவது இல்லை என்று. ஏனெனில் விக்ரமன் அதை பற்றி முன்னமே அவர்கள் வீட்டில் உள்ளவர்களிடம் பேசிவிட்டான் என்பது ஆடலுக்கு தெரியாது. கல்லூரிக்கு சென்ற ஆடல் வழக்கம் போல் தனது நண்பர்களுடன் அரட்டை அடித்துக் கொண்டும் குறும்புத்தனம் செய்தபடியும் இருந்தாள். எப்போதும் போல மற்ற ப்ரொஃபசர்களிடம் திட்டு வாங்கிக் கொண்டு தனது நண்பர்களையும் சேர்த்து மாட்டிவிட்டு வெளியே நிற்பதுமாக இருக்க, அப்போதும் விக்ரமன் அவ்வழியாக செல்லும்போது ஆடலை ஒரு முறை முறைத்தபடித்தான் சென்றான். பிரேக்கில் ஆடல் யாழினியை பார்க்க அவளுடைய கிளாஸிற்கு செல்ல அங்கு யாழினி இல்லாததால் அவளை தேடி கேன்டீனுக்கு சென்றாள். அங்கு அசோக் தனது நண்பர்களுடன் நின்றிருந்தான். ஆடலை பார்த்ததும், ஹாய் ஆடல், என்ன 2 நாளா ஆளைய காணோம், உடம்புக்கு முடியலையா என கேட்கவும் ஆடல் பதில் சொல்லாமல் யாழினியை தேட, ஹலோ மேடம், என்ன கோவம் என் மேல உங்களுக்கு? ஏன் பதில் சொல்ல மாட்டீங்க? உங்களை தான் என்ன கோவம்னு கேட்டேன். யார் நீங்க? உங்க மேல எனக்கு எதுக்கு கோவம் வரணும்? உரிமைப்பட்டவங்க கிட்டதான் கோவத்தை காட்ட முடியும். நீங்க யாருன்னே தெரியல, உங்க மேல எதுக்கு நான் கோவப்பட போறேன் என முகத்தில் அடித்தாற் போல ஆடல் பேசவும் அவள் பேசுவதை கையை கட்டியபடி கேட்டுக்கொண்டிருந்தவன், ஓ, அப்ப என் மேல கோவம் இல்லல்ல, ரைட். அப்ப ஏன் 2 நாளா காலேஜ் வரலன்னு கேட்டா பதில் சொல்ல வேண்டியதானே? நான் எதுக்கு உங்களுக்கு பதில் சொல்லணும்? நான் காலேஜ் வரலன்னு உங்களுக்கு எப்படி தெரியும்? என்ன எதுக்கு தேடுறீங்க என அவள் பதிலுக்கு கேட்க, உஷாருதான், நான் சும்மா உங்ககிட்ட ஃப்ரெண்ட்லியா பேசதான் தேடினேன், நீ வரலன்னு தெரிஞ்சது. என்னாச்சு, உடம்புக்கு எதுவும் முடியலையா என கேட்க ஆடல் பேசிக்கொண்டே தன் கண்களால் யாழினியை தேடியவள் அங்கு அவள் இல்லை என தெரிந்ததும் அசோக் கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லாமல் சென்று விட்டாள். அடுத்த முறை உனக்கு இருக்கு, ரொம்ப ஓவரா பண்ற என முனகியபடி சென்று விட்டான். பின் ஆடல் மாலினி கிரிஜாவை அழைத்து கொண்டு லைப்ரரிக்கு சென்று யாழினியை தேட அங்கு தான் யாழினி அமர்ந்து ஏதோ புக்ஸை பார்த்து நோட்ஸ் எழுதியபடி அமர்ந்திருந்தாள். கூடவே வேறு இடத்தில் விக்ரமனும் சாந்தியும் அமர்ந்து புக்ஸை எடுத்து பார்த்து மெதுவாக டிஸ்கஸ் செய்து கொண்டிருந்தனர். ஆடல் அதை கண்டு கொள்ளாதது போல் இருந்தாலும் மாலினி, பாருடி உன் புருஷனை இந்த சாந்தி அனகொண்டாவுக்கு தெரியக்கூடாதுன்னு தான் கல்யாணம் பண்ண விஷயத்தையே மறைச்சிட்டாரு. இல்லைன்னா சாந்தி குரங்கா அவர்கிட்ட பேசாம போயிரும்ல, பயங்கரமான ஆளடி இந்த சாரு என உசுப்பேத்த ஆடலுக்கு விக்ரமனையும் சாந்தியையும் ஒட்டுக்க பார்க்கவே கடுப்பாக இருந்தது.
வாய மூடுங்கடி, வந்த வேலையை பாப்போம் என கிரிஜா சொல்ல, சரி வாங்க என ஆளுக்கொரு புக்கை எடுத்துக்கொண்டு யாழினியின் அருகில் சென்று ஆடல் உட்கார, யாழினியின் மறுபக்கம் மாலினியும் கிரிஜாவும் அமர்ந்து கொண்டனர். ஹாய் யாழினி, எப்படி இருக்க என ஹஸ்கி வாய்ஸில் ஆடல் கேட்கவும் திரும்பி பார்த்த யாழினி ஆடலை பார்த்ததும் முகத்தை திருப்பிக் கொண்டாள். யாழினி, உன்கிட்ட கொஞ்சம் பேசணும், வெளியில கொஞ்சம் வரியா ப்ளீஸ் என மாலினி கெஞ்ச பதில் ஏதும் பேசாமல் எழுதியபடியே யாழினி அமர்ந்திருக்க, யாழினி ப்ளீஸ் எனக்காக வாயேன் என கொஞ்சம் சத்தமாக பேச, சைலன்ஸ் என லைப்ரரியன் சத்தம் போட மூவரும் சிறிது நேரம் அடங்கி அமர்ந்திருந்தனர். அப்போதே திரும்பி விக்ரமன் அவர்களை பார்த்து விட்டான். ஆனால் மூவரும் அதை அறியவில்லை. மீண்டும் ஆடல் யாழினியிடம், உனக்கு சிவா மேலதான கோவம், நாங்க என்ன பண்ணோம், என்கிட்ட பேசு ப்ளீஸ், நீ பேசணும்னா நாங்க என்ன பண்ணணும்னு சொல்லு என கெஞ்சவும் யாழினி சிறிது மனம் இறங்கியவள், என்ன பேசணும், எதுவா இருந்தாலும் இங்கே சொல்லுங்க என சலித்து கொள்ள, அப்பாடி நீ காது கொடுத்து கேளு போதும் என்பது போல ஆடல் பேசத் தொடங்கினாள். யாழினி, சிவா செஞ்சது தப்புதான், அதுக்காக அவனை வேணும்னா 4 அடி அடிச்சுக்க, பாவம் உன்கிட்ட பேச முடியாம தவிக்கிறான், தயவு செஞ்சு இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் அவனை பிளாக்லேருந்து எடு என கெஞ்சவும், அது மட்டும் என்னால முடியாத ஆடல், இனி அவன் பேரை கூட என் வாயால சொல்ல மாட்டேன், அவன் என்னை எவ்வளவு கேவலமா பேசினா தெரியுமா, எனக்கு என் மனசு ரொம்ப வலிச்சுது ஆடல், ஏதோ என்ன ஒரு ஐட்டம் மாதிரி பேசினான், ப்ளீஸ் அந்த வார்த்தையெல்லாம் சொல்லாத, அவன் பண்ண தப்ப அவன் உணர்ந்துட்டான், இன்னைக்கு ஒரு நாள் எனக்காக அவன் பேச வரத மட்டும் கேள, ப்ளீஸ் ப்ளீஸ் யாழினி என அவளின் கையை பிடித்து இழுக்க, சரி சரி கையை தனியா எடுத்துறாத, என்ன பேசுறான்னு கேட்டுட்டு திரும்ப பிளாக்ல போட்டுருவேன், அப்புறம் இது மாதிரி வந்து என்ன டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது, என்ன ஓகேவா என்றதும், ஓகே thanks Yazhini, இன்னைக்கு நைட் கண்டிப்பா கால் பண்ணுவான், அட்டன் பண்ணு, பாய் என எழுந்து புக்கை வைக்க போக, ஏ நில்லு என்ற குரலில் 4 பேரும் திரும்பி பார்க்க சாந்தி தான் அழைத்திருந்தாள். யாழினி எழுந்து செல்லவில்லை. அவள் எழுதியபடியே அமர்ந்து விட்டாள். மற்ற மூவரும் சாந்தியின் அருகில் சென்று திரு திருவென விழித்து கொண்டே நின்றனர். விக்ரமனும் நிமிர்ந்து அவர்களை பார்க்க ஆடலின் கண்கள் விக்ரமனை துளியும் பார்க்கவில்லை. எங்க பிள்ளைங்களா இந்த திருட்டு மொழிய வாங்குனீங்க என சாந்தி நக்கலாக கேட்க மூவரும் பதில் சொல்லாமல் நின்றனர். ஆடலை பார்த்து, ஆமா கல்யாணம்லாம் சிறப்பா முடிஞ்சதா என சாந்தி கேட்க ஆடலுக்கு அது அதிர்ச்சியை கொடுத்தது. மேம் எந்த கல்யாணம் மேம் என கேட்கவும், உன்னோட கல்யாணம் தான் என்றதும் ஆடல் விக்ரமனை பார்த்தாள். ஒருவேளை இவர் சொல்லியிருப்பாரோ, சொல்ல மாட்டாரே, அதுக்கு வாய்ப்பில்லையே என விழித்து கொண்டே நிற்கவும், ஹலோ என சாந்தி சொடக்கு போட்டு அழைக்கவும் தான் ஆடல் தன்னிலைக்கு வந்தாள். அங்க என்ன லுக்கு, நான் தானே கேள்வி கேட்டேன், என்கிட்ட பதில் சொல்லாம நிக்கிற, நீ தானே உன் மாமாக்கு கல்யாணம்னு சொல்லி லீவ் லெட்டர் கொடுத்துட்டு போன இப்போ எந்த கல்யாணம்னு கேக்குறா என அதட்டவும் தான் நிதர்சனத்தை புரிந்து கொண்டவள், ஆமா மேம்க்கு கல்யாணம், சேச்சே மாமா கல்யாணம் நல்லபடியா முடிஞ்சது மேம் என திக்கி திணறி கூறி முடிக்க விக்ரமனுக்கு அவள் திணறுவதை பார்க்க சிரிப்பாக இருக்கவும் வாய்விட்டே சிரித்து விட்டான். கிரிஜாவிற்கும் மாலினிக்கும் தான் ஆடலை பார்க்க பாவமாக இருந்தது. உண்மையாவே கல்யாணத்துக்கு போனியா இல்ல உன் லவ்வர் கூட ஊர் சுத்த போனியா என சாந்தி கேட்க ஆடலுக்கு கோவத்தில் முகமும் காதும் சிவந்து விட்டது. பாரா, மேடம்க்கு கோவத்துல முகமெல்லாம் செவக்குது. எங்க உனக்கு லவ்வர் இல்லைன்னு சொல்லு பாப்போம். நீங்களாம் காலேஜ் எதுக்கு வரீங்கன்னு தெரியாதா? எத்தனை பேரு காலேஜ் போறேன்னு பொய் சொல்லிட்டு ஊர் சுத்த போறீங்கன்னு தெரியும் என சாந்தி தேவையில்லாமல் பேசவும் விக்ரமனுக்கே ஒரு மாதிரியாகத்தான் இருந்தது. நிமிர்ந்த ஆடலை பார்க்க ஆடல் திமிராகத்தான் நின்றாள். மேம் எதுக்கு இந்த பேச்செல்லாம், விடுங்க போகட்டும் என சொல்லவும், எது சார் தேவையில்லாத பேச்சு? இவ 2 நாள் காலேஜ் வரல, எங்க போய் ஊர் சுத்தினான்னு கேளுங்க, பதில் வராது. அத விடுங்க, இவளுக்கு லவ்வர் இருக்கான்னு கேளுங்களேன், அதுக்கும் பதில் வராது. ஆமா இல்லன்னு கூட சொல்ல மாட்டா, திமிரு பிடிச்சவ என சொல்லவும் ஆடல் கடுப்பாகி, மேம் நான் உண்மையாவே என் மாமா கல்யாணத்துக்கு தான் போயிருந்தேன், டவுட்னா என் அப்பாக்கு கால் பண்ணி தரேன் கேளுங்க என திமிராக சொல்ல விக்ரமன், டைம் ஆகிருச்சு வாங்க மேம் போகலாம் என சாந்தியை அழைத்து சென்று விட்டான். அவர்கள் சென்றதும் ஆடல் ஒரு சேரில் அமர்ந்து விட்டாள். யாழினியும் அங்கு நடக்கும் கூத்தை பார்த்தபடித்தான் இருந்தாள். அவளுக்கு ஆடலை பார்க்க பாவமாக இருந்தது. இதென்ன சைக்கோ டீச்சரா இருக்கும் போல, தேவையில்லாம நிறைய பேசுது. இத பத்தி அப்பா கிட்ட சொல்லணும். என்கிட்ட இந்த மாதிரி அனாவசியமா பேச்ச வளர்த்திருந்தா இந்நேரம் அப்பா கிட்ட அழைச்சிட்டு போயிருப்பேன் என உள்ளுக்குள் சாந்தி மேமை கடிந்தபடி அமர்ந்திருந்தாள். மாலினியும் கிரிஜாவும் ஆடலின் தோளைத் தொட ஆடல் எழுந்தவள் தனது கோபத்தை குறைக்க கேன்டீன் நோக்கி சென்றாள். அவளைத் தொடர்ந்து மாலினியும் கிரிஜாவும் ஓடினர். கேன்டீனில் மாலினி ஆடலிடம், என்ன மனுஷன் விக்ரமன் சார், இப்படி இருப்பாருன்னு நினைச்சு கூட பாக்கல. இவ திட்டு வாங்குறது அவருக்கு சிரிப்பா இருக்கு. அந்த சாந்தி அணக்கொண்ட வேற அதிகப்படியா பேசுது. ச்ச, என்ன ஜென்மங்களோ என திட்டியபடி இருவரும் நிற்க நம்ம ஆடல் சமோசாவை தின்று ஏப்பம் விட்டாள். அவ தேவையில்லாம பேசி என்னை வெறுப்பேத்திட்டா அடுத்த லெட்டரை போட வேண்டியதான். அப்படி வாங்க ஃபார்ம்க்கு. தொடரும்.